சுவிட்சர்லாந்தை சேர்ந்த பாஸ்டர் ஆண்டன் அவர்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருந்த யுனைட் அண்ட் ஷைன் கான்ஃபரன்ஸ் சுவிட்சர்லாந்திலே வெகு சிறப்பாக நடைபெற்று நிறைவு பெற்றுள்ளது. அதிலே நானும் பங்கு பெற்றினேன். மிகவும் சிறப்பாக அதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார்கள். பாஸ்டர் ஆண்டன் அதை மிகவும் down to the last detail மிகவும் நேர்த்தியாக பிளான் பண்ணியிருந்தார். ஏர்போர்ட்டில் வந்து இறங்கியது முதல் திரும்ப ஏர்போர்ட்டிற்கு போவது வரை அனைத்தையுமே பாஸ்டர் ஆண்டன் மிகவும் கவனமாக ஒவ்வொன்றாக யோசித்து பிளான் பண்ணி செய்திருந்தார். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஏர்போர்ட்டிலிருந்து வந்தது முதல் எங்களை பிக்கப் செய்து அவருடைய சபையிலே வைத்து எங்களுக்கு பகல் உணர்வு தந்து அங்கே இருந்து ஜூரிக்கிலிருந்து இன்டர்லாக்கனுக்கு பஸ்ஸிலே கொண்டு வந்து மீண்டும் எங்களை ஜூரிக் ஏர்போர்ட்டுக்கு அனுப்பி வைப்பது முதல் அனைத்தும் பிளான் பண்ணியிருந்தது. நல்ல பல செய்திகள் சொல்லப்பட்டன. நல்ல சத்தான உணவு பரிமாறப்பட்டது. ஆவிக்குரிய உணவும் மட்டுமல்ல, சரீர உணவும் நன்றாக இருந்தது. இந்திய உணவும் சுவிட்சர்லாந்து உணவும் ஒரு கலந்து கொடுக்கப்பட்டது. அதே போல ஒரு என்னுடைய புத்தகங்களை அறிமுகம் செய்வதற்கு கூட பாஸ்டர் ஆண்டன் ஒரு நேரத்தை தந்திருந்தார். அதற்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்ப இது மிகவும் மற்றும் அது மட்டும் இல்லாமல் பல நாடுகளை சேர்ந்த தலைவர்களும் ஊழியர்களும் இங்கே வந்திருந்தபடியினால் நெட்வொர்க்கிங், ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்டு மற்றவருடைய ஊழியத்திற்கு பங்கு பற்றவும் பங்காற்றவும் இது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இதே போன்ற மாநாடுகள் இன்னும் பலவற்றை பாஸ்டர் ஆண்டன் ஆர்கனைஸ் செய்வார் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.